வணக்கம். வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாட்டை தீர்க்கும் மாவிலை. சமய விழாக்கள் மற்றும் திருமணம் முதலான மங்களகரமான நிகழ்வுகளின் போது கட்டப்படுபவை மங்கள தோரணங்கள் எனப்படும். தோரணம் தமிழர்கள் நிகழ்வுகளை குறிக்கும் பண்பாட்டு அடையாளமாக செய்யும் ஒரு அலங்கார அமைப்பாகும். பூஜைகள் செய்யும் போது கலசத்தின் வாயிலில் தேங்காய் வைப்பதற்கு முன் சில மாவிலைகளிட்டு அதன் மீது தேங்காயை வைத்துதான் சாமியை ஆவாகனம் செய்வார்கள். பூஜை முடிந்த பின்னர் மாவிலையால் கலசத்தில் உள்ள புனித நீரை பக்தர்கள் மீது தெளிப்பர். இப்படி விழாக்களில் முதன்மை இடம் பெறுவது மாவிலை. மாவிலையில் லட்சுமி தேவி வசிக்கிறாள். விசேஷ நாட்களுக்கு மட்டுமல்லாமல் அடிக்கடி தலைவாயிலில் மாவிலை தோரணம் கட்டுவது வாஸ்து குறைபாடுகள் விரைவில் தீர வழிபிறக்கும். இது லட்சுமி கடாட்சம் நிறைந்தது. எதிர்மறை அதிர்வுகளை நீக்கும், நச்சுக்காற்றை சுத்தப்படுத்தும். தலைவாயிலில் இருக்கும் வாக் தேவதையின் காதில் எதிர்மறை வார்த்தைகள் விழாது தடுக்கும். மாவிலை காய்ந்தாலும் அதன் சக்தி குறையாது. பிளாஸ்டிக் மாவிலைகள் தொங்க விடுதல் கூடாது. மாவிலைகளுக்கு இன்னொரு தனிச்சிறப்பு உண்டு. மரத்திலிருந்து வெட்டப்பட்ட பின்னரும் கூட சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் சக்தி மாவிலைகளுக்கு உண்டு. அலங்காரத்திற்கு மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது மாவிலை. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.